தூத்துக்குடி மாநகராட்சியின் நடவடிக்கை காரணமாக வடகிழக்கு பருவமழையை தொடர்ந்து பெய்து எந்த பகுதியிலும் மழைநீர் தேங்கவில்லை என தூத்துக்குடி மாநகராட்சி சார்பில் நடைபெற்ற கிழக்கு மண்டல மக்கள் குறை தீர்க்கும் கூட்டத்தில் பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றுக்கொண்ட மேயர் ஜெகன் பெரியசாமி தெரிவித்துள்ளார். மேலும் மனு கொடுத்த உடனே நடவடிக்கை எடுத்து ஆணை வழங்கப்பட்டதால் பொதுமக்கள் மேயருக்கு நன்றி தெரிவித்தனர். அரசு நிர்வாகம் மக்களை தேடிச் செல்ல வேண்டும் என்று தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அதன்படி தூத்துக்குடியில் ஒவ்வொரு வாரமும் மக்களை சந்தித்து குறைகள் கேட்கப்பட்டு பொதுமக்கள் அளிக்கும் மனுக்களுக்கு விரைந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் தூத்துக்குடி மாநகராட்சி கிழக்கு மண்டல அலுவலகத்தில் மக்கள் குறை தீர்க்கும் கூட்டம் இன்று நடைபெற்றது. மாநகராட்சி ஆணையர் பிரியங்கா தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி கலந்து கொண்டு பொதுமக்களிடமிருந்து சொத்து வரி நிர்ணயம், சொத்து வரி பெயர் மாற்றம், புதிய குடிநீர் இணைப்பு, தண்ணீர் கட்டண பெயர் மாற்றம், கட்டிட அனுமதி, ஆக்கிரமிப்புகள் அகற்றுதல், பொது சுகாதாரம், உரிமை ஆணை கட்டணங்கள், தொழில் வரி, பாதாள சாக்கடை உள்ளிட்ட மாநகராட்சி சேவை குறித்து பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றுக்கொண்டார். மேலும் பொதுமக்களிடம் பெற்ற மனுக்களுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுக்க அதிகாரிகளுக்கு மேயர் உத்தரவிட்டார். மேலும் மனு அளித்த அரை மணி நேரத்தில் பிறப்புச் சான்றிதழ் மற்றும் குடிநீர் வரி பெயர் மாற்றம் ஆகிய மனுக்களுக்கு உடனே தீர்வு காணப்பட்டு ஆணைகளை பயனாளிகளிடம் மேயர் ஜெகன் பெரியசாமி வழங்கினார்.
அடுத்ததாக சக்தி கணேஷ் துர்காதேவி, சக்தி கணேஷ் துர்காதேவி அவங்களுக்குரிய வீட்டு வரி பெயர் மாற்றம் ஆணை.
ஆணைகளை பெற்றுக்கொண்ட பொதுமக்கள் மேயர் ஜெகன் பெரியசாமிக்கு ஆணையர் பிரியங்காவுக்கும் தங்களது நன்றியை தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து பேசிய மேயர் ஜெகன் பெரியசாமி, தூத்துக்குடி மாநகராட்சி பகுதிகளில் வடகிழக்கு பருவமழை தொடர்ந்து பெய்தாலும் மாநகராட்சியில் எந்த பகுதிகளிலும் மழைநீர் தேங்கவில்லை எனவும் இதுவரை நாலாயிரத்தி ஐநூறு சாலைகள் போடப்பட்டுள்ளன. இதேபோல் முன்பு தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் மூன்று பூங்காக்கள் மட்டுமே இருந்தது. தற்பொழுது ஐம்பத்தி மூணு பூங்காக்கள் அமைக்கப்பட்டு மக்கள் அதை பயன்படுத்தி வருகிறார்கள். மேலும் முத்துநகர் கடற்கரை பூங்காவில் மாணவர்கள் பயிற்சி பெறும் வகையில் ஸ்கேட்டிங் பயிற்சி மையம் அமைக்கப்பட்டு இதன் மூலம் பயிற்சி பெற்று வருகிறார்கள். மேலும் ஒரு ஸ்கேட்டிங் பயிற்சி மையம் அமைக்கப்பட உள்ளது. இதேபோல் வில் வித்தை பயிற்சி செய்வதற்கு பயிற்சி செய்யும் மையம் அமைக்கப்பட உள்ளது. தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் திட்டங்கள் தூத்துக்குடி மாநகராட்சி பகுதிகளில் குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை பயன்பெற்று வருகிறார்கள். மேலும் திட்டங்கள் செயல்பாடுகள் அதிகப்படுத்த மாநகராட்சி சார்பில் பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக பொதுமக்கள் தங்கள் கருத்துக்களை பதிவு செய்யும் வகையில் கருத்துக்களம் என்ற அமைப்பு துவங்கப்பட்டு அதில் மக்களின் கருத்துக்கள் பதிவு செய்யப்பட்டு அதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டு செயல்பாட்டுக்கு வரும் என தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் சுகாதார குழு தலைவர் சுரேஷ்குமார், கிழக்கு மண்டல தலைவர் கலைச்செல்வி, மாமன்ற உறுப்பினர்கள் எடின்டா, ராமு அம்மாள், மகேஸ்வரி, தனலட்சுமி மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
நிறைய தொடர்ந்து அந்த டைம் ஃப்ரேம் ஃபிக்ஸ் பண்ணுறதுல நிறைய ப்ராப்ளம் வருது. அதனால் இன்னொரு இடத்துல நம்ம மாநகராட்சி சொந்தமான இடத்துல அது நார்த் சைடில் அந்த ரகுமத் நகர், ஜோதி நகர் பக்கத்தில் தான் இடம் இருக்குது. அந்த இடத்துல ஒன்று அமைக்கப்படும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆர்ச்சரின்னு சொல்லுவோம், வில் வித்தை, அதுலேயும் நம்ம ஊரில் நிறைய பேர் இப்போ உருவாகிட்டு வராங்க. அதுக்கு நம்ம வந்து தருவ கிரவுண்டில் கூட இடம் கிடையாது.
ஸ்கேட்டிங்க்கும் நம்ம மாநகராட்சியோட இதில் தான் இருக்குது. ஆனால் அதுக்கும் பொதுமக்களுக்கு, ஏன்னா வெளில உளைச்சல் ஐம்பது மீட்ரு நூறு மீட்டருக்கு ஐம்பது மீட்டர் அகலம் வேணும், எந்த பாதிப்பு இல்லாமல் அந்த இடத்துல வைக்கப்படும் என்று ஆரம்பிக்கப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். அது போக நிறையா இந்த சாலையோரம் ரெண்டு பக்கம் பேவர் பிளாக் கேட்டாங்க வியாபார பெருமக்கள், போட்டு கொடுத்தாச்சு. ரெண்டு சைடும் வண்டி நிற்கி, நம்ம ஏதாவது ஒரு சைடு ஒதுக்கிக்கிட்டால் இந்த பொதுமக்கள் நடந்து போகிறதுக்கு எந்த தொந்தரவும் இருக்காது. இது போக எங்களுக்கு விடுபட்டாலும் எங்களுக்கு தெரியாமல் இருந்தாலும் நீங்கள் ஆன்லைனில் ஒன் நைன் எயிட்டுங்கிறத நம்பருக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா உடனடியாக நடக்கும். அது போக இன்னும் அடுத்தாப்புல இப்போ ஒரு குழந்தைகள் தினம் நவம்பர் பதினாலாம் தேதி நடந்தது. பல்வேறு பள்ளிக்கும் நிகழ்ச்சி போச்சில் தெரிஞ்சது. நிறைய, அதாவது குழந்தையிலிருந்து படிக்கிற பிள்ளைங்கள்லேருந்து முதியோர் வரைக்கும் எல்லாத்துக்கும் இந்த மாநகராட்சியில் திட்டம் இருக்குது. நம்ம தமிழக முதலமைச்சர் திட்டம் நம்ம தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற மாதிரி முதியோர் பார்க் இருக்குது, இளைஞர்கள் விளையாட்டுக்கு விளையாட்டுகள் இருக்கிற மாதிரி புதுசாக கருத்து களம். ஏன்னா எங்களுக்கு தெரிஞ்சது இப்போ நம்ம ஐஏஎஸ் ஆஃபீஸர் இப்போ மேடம் இருக்காங்க, இதுக்கு முன்னாடி ஆணையாளர்னு இருந்தாங்க. நிறைய ஐடியா பண்ணி நிறைய டெவலப்மெண்ட் கொண்டு போயாச்சு. அடுத்தது எப்படி கொண்டு போகலான்னா பேசிக் உள்ளது அடிப்படை தேவைகள் வந்து பண்ணியாச்சு. அது யூஜிடியாக இருக்கட்டும், பாதாள சாக்கடையாக இருக்கட்டும், மழை பெஞ்சா வழியிற ஸ்டோம் வாட்டர் ட்ரெயினாக இருக்கட்டும், குப்பையை எடுக்கிறது, லைட் வசதி, சாலை வசதி எல்லாம் பண்ணியாச்சு. அடுத்தாப்புல போகணுங்கிறதுக்காண்டி குறிப்பாக கருத்து களம்ங்கிற ஒரு திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தலாம்னு வச்சுருக்கோம். அது என்னென்னா உங்களோட கருத்து, அது பள்ளியில் படிக்கிற பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, பொதுமக்கள், தன்னார்வலர், பொதுமக்கள் யாருனாலும், அதை எளியவன் சொல்ல அம்பலமான்னு கிடையாது, யாருனாலும் நம்ம மாநகராட்சியோட call centre one eight double zero call பண்ணலாம். என்னோட காலுக்கு உங்களோட ஆக்கப்பூர்வமான கருத்தாக இருந்ததுன்னா நானும் ஆணையாளர்களும் கலந்து ஆலோசித்து நடைமுறை சாத்தியம் இருந்தால் உடனடியாக நடைமுறை கொண்டு வரும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். இது போக இந்த மழை கிட்டத்தட்ட நம்ம
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.